அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவனாவாய். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிறு. புனித அப்பலோனியா நினைவு. மறையுரை சிந்தனை. ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள். பேதுருவுக்கு கூறப்பட்ட இந்த வார்த்தை இறைவாக்கினரின் செயல்பாட்டிற்கு உரிய வார்த்தை. இந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்ததால் அவர்களால் நிறைய மீன்களை பிடிக்க முடிந்தது. பேதுரு இயேசுவின் மீது மிகவும் அதி நம்பிக்கை வைத்து நிறைய மக்களை ஆண்டவர் பக்கம் சேர்த்தார். சில நேரங்களில் இறைவாக்கினர்கள் மட்டுமே இறை வார்த்தையை போதிக்க வேண்டும். அதோடு நாம் எப்படி இந்த பணியை செய்ய முடியும் என்று நினைக்கலாம். ஆனால் நம்மாலும் முடியும். நம்முடைய வாழ்வில் இறை வார்த்தையையும் கிறிஸ்துவின் பண்புகளையும் இணைத்து மகிழ்ச்சியாய் வாழும் பொழுது நாமும் இறை வார்த்தையை அறிவிக்கும் ஒரு சீடராக வாழலாம்.